என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் நாளை அல்லது மறுநாள் கைது செய்யப்பட இருக்கிறார். கண்டிப்பாக செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதில்லை. அதை மொத்தம் 13 தமிழக அமைச்சர்கள் மீது கேஸ் இருக்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர். அவருக்கு டெல்லியில் நல்ல பதவி காத்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக தமிழக
ம், ம்.
அமித்ஷா கிளீனா சொல்லிட்டாரு, திமுகவுக்கு எதிராக எத்தனை கட்சி இருந்தாலும் சரி நான் ஒன்று ஒருங்கிணைப்பேன்னு. கமல்ஹாசன் முதலமைச்சரை சந்தித்ததிலிருந்து தனக்கு ராஜ்யசபா சீட்டு, அதை தவிர ஹிந்து ஆசிரியர் என் ராம கூட ராஜ்யசபா சீட் கேட்பதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் 2 பிராமணன் கொடுத்துறாரு அவருக்கு mk stalin.
ம்.
Congress மரணம் அடைந்து விட்டது, வட இந்தியாவில் செத்து போச்சு. அதற்காகத்தான் mk stalin அந்த ராகுல் காந்தியினுடைய ஸ்பேஸை ஆக்குபை பண்ணணும்னு பாக்குறாரு.
இப்ப மேற்கு வங்கத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. ஏன்னா அங்க வந்து மிகப்பெரிய வன்முறை போய்கிட்டு இருக்கு. 3 இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன? டெல்லியில இது பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களா? pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நடராஜன்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தம்பி ராஜவேல் நாகராஜனுக்கும் நடராஜனுக்கும் என்னுடைய மரியாதைகளை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் நடராஜன், நெருப்பு பறக்க இருக்கிறது, தீ பறக்க இருக்கிறது.
ஆ.
தமிழக அரசியலை பற்றி இந்த விவாதம் pesu tamizha pesu விவாதத்தில் அரை மணி நேரம் கேட்டீர்களே ஆனால் தமிழகத்தினுடைய வருங்காலத்தை பற்றி தாங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
அது போன்ற செய்திகளை நான் டெல்லியிலிருந்தும் தமிழ் நண்பர்களுக்கும் pesu tamizha pesu நேயர்களுக்கும் சொல்ல இருக்கிறேன்.
ம். ம்.
3-4 முக்கிய செய்திகள் தாங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்லுவேன்.
சார், முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப annamalai அவர்கள் வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து அவரை வந்து மாற்றி இருக்காங்க. அவருக்கு தேசிய அளவுல ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து ஒரு இமயமலைக்கு போனதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai அரசியல் இருந்து துறவரம் ஏற்க போறாரு, அதனாலதான் இமயமலைக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மையா இல்ல தேசிய அளவுல அவருக்கு வேற எதுவும் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அனைத்தும் பொய். தேசிய அளவில் அவருக்கு ஒரு பெரிய பதவி காத்து கொண்டிருக்கிறது. நேற்று பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பார்த்த பிறகு டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. இன்று டைம்ஸ் now என்ற தொலைக்காட்சியில் கூட விவாதம் வைத்தார்கள். அந்த விவாதத்தில் நானும் பங்கேற்றேன். மத்திய அமைச்சரவை விரிவாக்கப்படும், இந்த மாத கடைசியில் புதிய பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கப்படும். அதில் நானும் குறிப்பிட்டேன், annamalai அவர்களுக்கு கண்டிப்பாக கட்சியில் பதவியா ஆட்சியில் பதவியா என்பதை பற்றி நரேந்திர modi தான் முடிவு செய்ய வேண்டும். நட்ராஜன், மீதி எது சொன்னாலும் நம்பாதீங்க. அவர் இமயமலை போயிட்டு வந்தார்னா துறவின்றாங்க. சப்போஸ் அவர் வந்து இன்னைக்கு நம்ம நயினார் நாகேந்திரனுடைய பாராட்டு விழாவுக்கு பங்கேற்க போகிறார். இருப்பினும் அவருக்கு டெல்லியில் நல்ல பதவி காத்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக தமிழக மக்களிடம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வேரோடு பூண்டோடு தூக்கி எறிய வேண்டும் என்று எப்படி அமித்ஷா அவர்கள் டைம்ஸ் now, republic போன்ற தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுத்தாரோ அதை செயல்முறையில் செய்து காண்பிப்பார். இரட்டை துப்பாக்கி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நயினார் நாகேந்திரனும் annamalai யும் சேர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல இன்னல்களை கொடுப்பார்கள் கண்டிப்பாக பாஜக மூலமாக.
ஓகே சார், நீங்க இரட்டை குழல் துப்பாக்கி அவங்க செயல்படுவாங்கன்னு சொல்றீங்க. ஆனா தமிழகத்துல இன்னுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரு annamalai அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டதை விரும்பல, நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட போறோம், நாங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது உண்மையாவே மக்கள் மத்தியில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கா, இல்ல திமுக காரங்க இப்படி பரப்பிக்கிட்டு இருக்காங்களா சார்?
திமுக காரங்கள் பரப்பி கொண்டு வருகிறது. தவிர annamalai என்பவர் தமிழக அரசியல் ரத்தத்துடன் ஊறிவிட்டவர். போதாத வரைக்கு என் மண் என் மக்கள் பாத யாத்திரைக்கு பிறகு அவருக்கு அன்புகள் அதிகமாகிவிட்டது. பொதுமக்களிடையே வரவேற்பு இருக்கிறது. எது இருப்பினும் கண்டிப்பாக இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது நட்ராஜன். பல வதந்திகளை திமுகவும் திமுக ஐடி செல்லும் காங்கிரசும் காங்கிரஸ் ஐடி செல்லும் என்ன ஒன்னா கிளப்பி விடட்டும், பார்த்துட்டே இருங்க. annamalai தான் இறுதியில் வெற்றி பெற இருக்கிறார். கண்டிப்பாக தமிழகத்தில் அண்ணா திமுக தலைமையில் ஒரு அமைச்சரவை கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி முன்னில் நிறுத்தி விட்டார்கள். டெல்லியில் modi, சென்னையில் எடப்பாடி என்ற அளவில் அதற்கான முயற்சிகளை annamalai யும் நயினார் நாகேந்திரனும் உழைப்பார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன் நட்ராஜன், அமித்ஷாவினுடைய வழி நடப்பில் தான் தமிழக பாஜக நடக்கும். நயினார் நாகேந்திரனும் ஒன்றாக தான் செயல்படுவார்களே தவிர வேண்டுமென்றே பிரித்து பார்க்கக்கூடிய நோக்கம் இருக்கவே தவறு.
ஓகே, அப்ப அமித்ஷா அவர்கள் தமிழகத்தின் மேல எக்ஸ்ட்ரா கவனம் செலுத்துறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அவன் செலுத்த ஆரம்பிச்சிட்டான். இந்த வாட்டி நான் ஒன்னும் சொல்றேன் உங்களுக்கு, அமித்ஷாவுடன் 12 பேர்கள் அவருடைய சிறப்பு விமானத்தில் வந்திருந்தார்கள். அது 2 அவருக்கு மிக ஆப்தமான பிரைவேட் செக்ரட்டரி ஒருவர், நான் பெயர் சொல்லக்கூட வேண்டாம்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதை தவிர 10 ஜேர்னலிஸ்ட் டெல்லியிலேருந்து வந்தாங்க. அதான் ஹிந்தியில கேள்வி கேட்டாங்க. ஹிந்தியில கேள்வி கேட்ட உடனே தமிழ்நாட்டில் டுக் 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 டுக்னு ஆடுது. மீதி பேர்லாம் என்னவோ சொல்லிட்டு இருந்தாங்களே, என்ன ஆச்சு? அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தியை கிடைத்தது. அதிமுக மீண்டும் என்டிஏவில் வந்து விட்டதனால் கண்டிப்பாக தருண் சுக் என்றவர் வந்தாரே டெல்லியிலிருந்து, அவர் சொன்னார் என்னிடம் இன்று காலை, மிக மிக குஷியாக அடைந்து விட்டார் அமித்ஷாவும் சரி அவரும் சரி. தேர்தல் களத்தில் நம்ம பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் சிறப்பாக நடந்து முடிந்தது, அது அகில இந்திய அளவிற்கு அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கப்படும் என்று அமித்ஷாவை சொல்லிட்டு நம்மளாம் என்னத்துங்க அதை பத்தி டிபேட் பண்ணும்.
Okay sir. நீங்க இத்தனை பேர் 12 பேர் அமித்ஷா அவர்கள் கூட வந்தாங்கன்னு சொல்றீங்க. சோ வேறு என்ன மாதிரியான திட்டங்கள் சார் இருக்கு தமிழகத்துல? ஏன் அப்படின்னா இப்ப திமுக கூட்டணியுமே ஒரு இன்டாக்டான கூட்டணியா இருக்கு. நிறைய கட்சிகள் திரும்ப திமுக கூட போய் சேரதா இருக்கு. எஸ்டிபிஐ கட்சியா இருக்கட்டும், இல்ல வேறு சில இஸ்லாமிய அமைப்புகளும் பாஜக கூட அதிமுக போயிட்டதுனால அவங்க வந்து திமுக கூட்டணியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சொல்லப்படுது. இதை வந்து எதிர்கொள்றதுக்கு அமித்ஷா அவர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவும் தமிழக பாஜகவும் எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது நடராஜன். முதல்ல ஒரு 3 முடிச்சு போட்டு விட்டார், கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமேல் தான் ஒண்ணுன்னா மோளம் கொட்டிட்டு வளைகாப்பு சீமந்தெல்லாம் இனிமேல் தான் வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரப்போகுது, பார்த்துட்டே இருங்க. அதெல்லாம் விட்டுருங்க நடராஜன், நீங்க ஏன் எங்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க? நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் நாளை அல்லது மறுநாள் கைது செய்யப்பட இருக்கிறார்.
நம்ம அடுத்த கேள்வி அதான் சார்.
டாஸ்மாக், அந்த டாஸ்மாக் வழக்கு கேள்வியில் இரண்டாவதாக கண்டிப்பாக செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதில்லை. அதை மொத்தம் 13 தமிழக அமைச்சர்கள் மீது கேஸ் இருக்கிறது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஊழல் பிடித்த அரசாங்கம் சொல்லிட்டார் நம்ம அமித்ஷா அவர்கள். அதற்கான பட்டியலும் கொடுத்தாரே என்று. அந்த பட்டியலில் ஒவ்வொரு கேஸும் ஆரம்பிச்சாங்கன்னா இப்ப அமித்ஷாவுக்கு மனசுல என்ன இருக்குன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி கார்னர் பண்ணாங்களோ அது மாதிரி பண்ணுவாங்க. நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இனி வழக்கு முயற்சிகள் எப்படி இருக்கும் என்று. அமித்ஷாவுடைய அணுகுமுறையை நான் நன்றாக அறிவேன். மகாராஷ்டிராவில், ஹரியானாவில், டெல்லியில் மற்றும் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் எப்படி தேர்தல் வாக்குகளை பெற வேண்டும், அணுகுமுறை எப்படி வேண்டும் என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வைத்திருக்கார், யுக்திகளை வைத்திருந்தார். தமிழகத்திற்கு வேறு மாதிரி வச்சிருக்காரு. ஏங்க, ஒரு நாள் அவர் அமித்ஷா இருந்தாரு சென்னையில, ஜிக்ஜாக்க போயிட்டு வந்தார் மேல கீழே, ஒரு நாள்ல கலக்கி விட்டார். ஏங்க திமுக அப்படி பயப்படுதுங்க? அவர் வந்ததுனால நேத்தி இன்னும் ஒரு எண்ணெயில கொதிக்கிற எண்ணெயில போட்ட அப்பளம் மாதிரி திமுக குதிக்கிறதுங்க. ஏங்க அது? அவங்களுக்கு ஒரு பயம் பிடிச்சிட்டு, கிளி பிடிச்சிருச்சு, வயிற்றுல புளி கரைக்குது. ஆக மொத்தம் அமித்ஷாவுடைய தமிழக ஸ்ட்ராட்டஜி என்பதை வரையறுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஜூலை ஆகஸ்டுக்குள் 13 மந்திரிகள், திராவிட முன்னேற்ற கழக மந்திரிகள் ஜெயிலுக்கு போறாங்களோ இல்ல ஜெயில் வாசல்ல போய் நிற்கிறாங்களோ.
முதலாவதா நேரு அவர்களுடைய தம்பி கைது செய்யப்படுவார்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக நாளை அல்லது மறுநாள் அடுத்தது ஒவ்வொரு கேஸும் டெவலப் பண்ணிட்டே வராங்க. ஏன்னா எல்லாமே நிலுவையில் இருக்குதாங்க, எல்லாமே கோர்ட்ல இருக்கு. இவங்க ஏங்க சார் போய் அட்ஜர்ன்மெண்ட் வாங்கிட்டே இருக்காங்க?
இன்னும் ஆட்சி வந்துடும் நினைச்சாரு. மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
ம்.
மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? 2024 யார் திமுக வந்து பிரதமராக யார் வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும்னாரு. கடைசியில் ராகுல் காந்தி தோத்து போட்டார், modi வந்து விட்டார். அதே ஆள் தானே வந்திருக்காரு. இவர் பாச்சா பலிக்கலையே.
ம்.
ஆக மொத்தம் கடந்த 2 மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் கொதிக்கிற எண்ணெயில அப்பளம் போட்டா மாதிரி குதிக்கிறாங்களேங்க சார். வாரத்துக்கு ஒண்ணு பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்ல தான் ஆர்டர்ஸ் வரணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. வேற welcome பண்ண வேண்டியது யாரும் இல்லைங்களே. அந்த தமிழ் பாட புத்தகத்துல பண்ணுங்க.
ம்.
MBBS engineering கல்விக்கு தமிழில் வேண்டும் என்று அமித்ஷா சொன்னார். அதை பண்ணி காமிங்களே பார்ப்போம். அதெல்லாம் கிடையாது.
Okay sir. இப்ப 13 அமைச்சர்கள்னு நீங்க சொன்னீங்க. இந்த 13 அமைச்சர்கள்ல பொன்முடி அவர்களும் இருக்காரா சார்? ஏன் அப்படின்னா
கண்டிப்பா கண்டிப்பாக இருக்கிறார், கண்டிப்பாக இருக்கிறார்.
சமீபத்துல இந்து மதம் குறித்தும் அவர் வந்து ஒரு அருவருக்கத்தக்க கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுவுமே பாஜகவுக்கு வந்து கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தி அவருடைய வழக்குகள்ல முதல்ல எடுக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
அப்ப அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் என்ன ஒன்னா வளரின்னு போறான்னு விட்டுருவாங்க. அவர் நாக்குல வந்து சனி பிடிச்சிருக்குதுங்க. அவர் நாக்க சனி, நான் நம்ம போட்டுட்டு இருக்கேன், சில பேர் விபூதி இட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்ன படுத்துக்கிறது நிற்கிறது, இது என்னங்க இது? என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவர் மனசுல? பொன்முடி, ராஜகண்ணப்பன், செந்தில் பாலாஜி இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார்? ஒவ்வொருத்தருக்கும் 50,000 கோடி இருக்கு நடராஜன். ஒவ்வொருத்தருக்கும் 50,000 கோடி 60, அதை தான் வெளியே விட போறாரு நம்ம அமித்ஷா. ஆக மொத்தம் 5 வருடங்களில் 50 குட்டி அதானிகளை உருவாக்கிய mk stalin அவர்களுக்கு 2026 கண்டிப்பாக ஒரு மாபெரும் தோல்வியை காண இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
Okay sir. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்க, தமிழக அரசு வந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றிக்கிட்டே இருக்காங்க. நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா மாநில சுயாட்சியை பாதுகாக்கிற வண்ணமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவுல ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து மாநில அரசு, தமிழக அரசு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராஜமன்னார் கமிட்டி எங்க இருக்குதுங்க? பாராளுமன்ற லைப்ரரியிலும் மத்திய அரசாங்கத்துடைய உள்துறை அமைச்சகத்துடைய லைப்ரரியிலும் இருக்கு, தமிழக சட்டமன்ற லைப்ரரியில இருக்கு. அதே மாதிரி இந்த ஜோசப் கொரியனுடைய அறிக்கை 2 வருடம் கழித்து வரும் என்றிருக்கிறார்கள். 2 வருடம் இருக்கு.
ம்.
அப்புறம் இவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அந்த கீச்சு போட்டுருவாங்க அதெல்லாம், அவ்வளவுதான். எப்படி ராகுல் காந்தி வந்து டாக்டர் மன்மோகன் சிங் இயற்றிய சட்டத்தை கிழித்து போட்டாரோ அதே மாதிரி ஜோசப் கொரியனுடைய அறிக்கை என்பது அவருக்கு இருக்குள்ள 80 வயசு 90 வயசு ஆள்லாம் இருக்காங்க சார்.
ம்.
அவங்களாம் அவுட் ஆஃப் டேட்டுங்க.
ம்.
Digital ஈரால வந்தாச்சுங்க. இப்போ 2025 ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்தாச்சு. இன்னும் மாநில சுயாட்சி பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது கச்சத்தீவை பத்தி தீர்மானம் போட்டாங்க, இந்தியை பத்தி போட்டாங்க, ரூபாய்னாரு தமிழ்ல ஆர்டர் போட இன்னும் புதுசு புதுசா நான் கண்டுபிடிப்பாரு. இப்படி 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 இப்படி.
ஆக மொத்தம் அவரிடம் ஒரு நூதனமாக இயற்கையாக சொல்லக்கூடிய வாதங்கள் இல்லை. வரக்கூடிய நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதோ ஒரு கிலி பிடித்தது என்று சொல்லலாம் மரியாதையாக.
சரி, இன்னைக்கு பாஜக தலைவரா இருக்கக்கூடிய Nainar Nagendran அவர்கள் வந்து சீமானை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. சீமானும் எங்க கூட்டணியில வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு. சீமான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைக்கிறதுக்கு அமித்ஷா ஏதாவது திட்டம் எதுவும் வச்சிருக்காரா சார்?
அவர் அமித்ஷாவுடைய திட்டத்தை தான் Nainar Nagendran முன்மொழிகிறாரோ பின் வழிமொழிகிறாரோ தெரியவில்லை. இருப்பினும் அமித்ஷா அன்று நிருபர் கூட்டத்தில் சொன்னதை தவிர ஆங்கில 2 தொலைக்காட்சிகளுக்கு அமித்ஷா தன்னுடைய Times Now summit, News 18 summit சொன்னதனுடைய சாராம்சத்தை தாங்கள் அந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய கிளிப்பை போட்டு காமிக்கணும். இந்த வீடியோல அமித்ஷா கிளீனா சொல்லிட்டாரு, திமுகவுக்கு எதிராக எத்தனை கட்சி இருந்தாலும் சரி நான் ஒன்று ஒருங்கிணைப்பேன்னுட்டு.
ஆனா எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப திமுகவுக்கு எதிராக தான் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களே இந்த கூட்டணியில இணைக்க முடியலையே, அது வந்து அதிமுக உட்கட்சி விவகாரம் சொல்றாங்களே.
யார் சொல்றாங்க? தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சா நடராஜன்? தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்களா? அதுக்குள்ள பாருங்க எத்தனையோ நடக்க போகுது.
இல்லை.
ஓபிஎஸ்ஐ கண்டிப்பாக அந்த தேசிய ஜனநாயக முன்னணியில் நரேந்திர modi யினுடைய தலைமையில் அவர்கள் ஏற்பார்கள், கண்டிப்பாக அது நடக்கும். அதை தான் டிடிவி தினகரன் ஓப்பனா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு, எங்களுக்கு தலைவர் நரேந்திர மோடி, தமிழகத்தில் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டோடு இருப்போம் என்று. ஆக மொத்தம் அந்த டிவிஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து டிஎம்கேக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் ஒன்னா போகணும், ஒன்னா சேர்க்கணும், அப்பதான் திமுக. காரணம் என்ன என்று கேட்டால் அமித்ஷாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 36 முதல் 38% மேல மு க ஸ்டாலினுக்கு தம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் மீதி இருக்கக்கூடிய 62% ஓட்டு, அந்த 62ங்கிறது மெஜாரிட்டி காமிக்குதுங்களே.
கண்டிப்பா.
நீங்க போக போக பாருங்க, டாஸ்மாக் பத்தி ஏங்க பேச மாட்டேங்கிறாங்க? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி கண்டிப்பாக மு க ஸ்டாலினுக்கும் ஏற்படும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி ஆம் ஆத்மி கட்சி நக்கின்னு போயிடுச்சோ டெல்லியில, அந்த மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பாக தமிழகத்தில் வளர்ந்து வருகிறது. காரணம், பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி விட்டார்கள், அவநம்பிக்கை வந்துவிட்டது.
ஓகே. இல்ல, அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா கைது செய்யக்கூடிய நபர் அந்த துறை சார்ந்த மந்திரியான செந்தில் பாலாஜியா இருப்பாரா, இல்ல முதல்வருக்கே ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்? முதல்வரே கைது செய்யப்படுவார்.
முதல்வருக்கு ஆபத்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல சொல்லலாங்க. அந்த கேஸ் எப்படி பழுக்குதுன்னு தெரியல. இப்பதானே காய் வந்திருக்குது, இன்னும் பூ பூத்து காய் வந்துருச்சு, இன்னும் பழுக்கணும். அது பழுக்கிறதுக்கு 3-4 மாசம் ஆகும்.
Okay sir.
இப்ப வந்து செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமார் கைதானத்தில் இருந்து அவர் சரணடைந்திருக்காங்க. எந்த பத்திரிகையும் போடலைங்க, அது எந்த தொலைக்காட்சியும் போட. அவர் சரணடைந்திருக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி கிளப்பி விட்டார். செந்தில் பாலாஜிக்கு தெரியாது இருக்குமா தம்பி எங்க இருக்காருன்னுட்டு.
அவரே சரண்டர் சொல்லியிருக்கார். அது வந்து ஒரு ஒரு முக்கிய புள்ளியை தான் சொல்லுவார் அவர்.
சார், இவ்வளவு நாட்கள் இல்லாம இப்ப அவர் சரணடைஞ்சதுக்கான காரணம் என்ன சார்?
அது செந்தில் பாலாஜியினுடைய யுக்தி தான். அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இருக்கே கொடுக்கக்கூடிய ஒரு கண்டிப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதோ, ஒரு ஒத்துழைப்பு இருக்கிறதோ என்ற சந்தேகம் கூட பலருக்கு வருகிறது. காரணம், இனி வரக்கூடிய நாட்களில் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமார் சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து பார்க்க வேண்டுமே ஆனால் அது ஒரு முக்கிய புள்ளியை தாக்கித்தான் போகும்.
அந்த முக்கிய புள்ளி யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
போக போக பாருங்க, மிக மிக முக்கிய புள்ளி.
ஓகே. இன்னைக்கு சார், இன்னைக்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அப்ப அவர் பேசும் பொழுது சொல்றாரு, நாங்க வந்து பாஜக கூட கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா தமிழகத்துல பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் நம்ம எங்குமே சொல்லல, எங்க தலைமையில ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காரு. ஆனா அமித்ஷா அவர்கள் என்டிஏ ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. இதை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? அமித்ஷா அவர்கள் வந்து
என்டிஏங்கிறது பழனிசாமி தானுங்க. என்டிஏன்னா பிரதமர் நரேந்திர modi, என்டிஏன்னா தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி. அது அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது அதுதான் இருந்ததுங்க. இதுல ஒரு வித்தியாசமே கிடையாது. அது அமித்ஷா என்று எடப்பாடி தான் எங்களுடைய முதலமைச்சர் என்று அறிவித்து விட்டாரே, இன்னும் என்ன வேணும்?
இல்ல அமைச்சரவையில மற்றவர்களுக்கு இடம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
திமுக சொல்ல அப்புறம் தான் அதை பார்த்துக்க வேண்டியது. ஃபுல் மெஜாரிட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துருச்சுன்னா அவங்க விட்டுருவாங்க, அவ்வளவுதானே. இது என்ன இருக்குங்க? ஏங்க நீங்க எவ்வளவு பேசுறீங்க நடராஜன்.
ஓகே.
நம்ம செந்தில் செல்வ பெருந்தகைக்கு துணை முதலமைச்சர்னு ஒரு நோட்டீஸ் ஒட்டினாங்க, போர்டு போட்டு.
ஆமா.
அதை தவிர கார்த்தி சிதம்பரம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று. எங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்களே? கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, we want share in பவர்னுட்டு. திமுக முதல்ல 200 200 மு க ஸ்டாலின் எங்க போச்சு அதெல்லாம்? இப்போ அந்த 200 எங்க போச்சுங்க? மதிமுகவில் பிளவு, பாமகவில் பிளவு. ஆக மொத்தம் தமிழக அரசியல் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. பிளவை நோக்கி சென்றாலும் அது செட்டில் ஆகிறதுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகுங்க. இந்த அது தேர்தல் நெருங்க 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 தான் இந்த அரசியல் களமும் சூடு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அது அமித்ஷாவிலிருந்து புள்ளாசுழி போட்டு விட்டாரு. வேடிக்கை இனிமேல் தான் பார்க்க வேண்டும்.
சமீபத்துல கூட துக்ளக் வார இதழ்ல பாத்தீங்க அப்படின்னா இவரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு திமுக சொல்றாங்க, ஆனா மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படிங்கறதா இருக்கணும், இங்கேயுமே கூட்டாட்சி வேணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படின்னா அமைச்சரவையில இடம் கேட்கிறாரு. தொடர்ந்து வந்து காங்கிரஸ் வந்து அந்த கோரிக்கையை வைக்கிறதுக்கு விஜய் ஒரு காரணமா இருப்பாரா? இல்ல விஜய் அவர்கள் அதிமுக அந்த பக்கம் போனதுனால காங்கிரஸை இழுக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கான்னு சொல்றாங்களே சார்.
நடராஜன் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நடராஜன் ஒன்னே ஒண்ணு, காங்கிரஸ் வந்து மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறாங்க. நீங்க வீடு வாங்கினீங்கன்னா பேங்க்ல இஎம்ஐ கட்டுறீங்க பாருங்க, Equal monthly instalment.
ஆமா.
அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து காங்கிரசிற்கும் மதிமுகவிற்கும் கம்யூனிஸ்டும் ஒத்துட்டாங்க. 15 கோடி மாசம் மாசம் வாங்குறோம்னு சொல்லிட்டாங்களே, ஒண்ணு என்ன வேணும்?
இல்ல ஒத்துருக்காங்களா?
ஓப்பனா பப்ளிக் அது எலெக்ஷன் கமிஷன் அஃபிடவிட் ஃபைல் பண்ணிருக்காங்களே டிஎம்கே. எலெக்ஷன் கமிஷன்லேயே அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப், அதாவது அவன் திமுகவினுடைய கணக்குகள் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும்போது 15 கோடி கொடுத்துருக்கோம்னு ஒத்துருக்காங்க. ஆக மொத்தம் அது சந்தா கூட்டணி, இஎம்ஐ கூட்டணி, அது காங்கிரஸ் கூட்டணி, அது உடையவே உடையாது. நீங்க சொன்னீங்க விஜய் பத்தி கேட்டீங்க. விஜய் வந்து ஒரு திமுகவுடைய முகமூடி, ஃப்ரண்டல் மேன். அவர் வந்து is not, அது கமல்ஹாசனோட சேர்ந்துருவார், ரஜினிகாந்தோட சேர்ந்துருவார், அவ்வளவுதான்.
ஓகே. இன்னைக்கு கூட கமலஹாசன் அவர்கள் வந்து முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்காரு. அவருக்கு வந்து இந்த மாநிலங்களவை எம்பி சீட்டு கிடைக்கிறது உறுதியாயிருச்சா, இல்ல அது குறித்த தகவல்கள் எதுவும் இருக்கா சார்?
கமல்ஹாசன் முதலமைச்சரை சந்தித்ததிலிருந்து தனக்கு ராஜ்யசபா சீட்டு, அதை தவிர ஹிந்து ஆசிரியர் என் ராம கூட ராஜ்யசபா சீட் கேட்பதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் 2 பிராமணன் கொடுத்துருவார் அவருக்கு mk stalin. அவர் ஒரு ஐயங்கார், இவர் ஒரு ஐயர். அப்ப பொன்முடி பாஷையில போனா நிற்கிறவர் பத்துக்கிறவர், அப்படி 2 பேர் கொடுத்துருவாங்களே. ஆக மொத்தம் அந்த வைணவ சைவனத்தில் பார்த்தீர்களானால் 2 பிராமணர் கொடுத்தாலும் இப்ப திராவிட கட்சிங்கிறது என்னத்து சொல்லணும். ஆக மொத்தம் கமல்ஹாசனுக்கு கிடைக்குமா கிடைக்காத, வேற ஏதாவது பதவி கொடுத்தாலும் கொடுக்க முடியும் என்பதுதான் பலருடைய கருத்து டெல்லியில் நிலவுகிறது. நடராஜன்,
இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருக்கு இப்ப. இந்து என் ராமுக்கும் கமலஹாசனுக்கும் போட்டி இருக்குங்கிறீங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக. ஏன்னா இப்ப எங்க பார்த்தாலும் என் ராம் கூடவே போறாரு. யாருங்க, எதுக்குங்க? ஹிந்து என்ற பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை பிடவு வந்து விட்டது. மாலடி பார்த்தசாரதி பாஜகவை ஆதரிக்கிறார். என் ராம் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டிற்கு சென்றிருந்தார். ஊட்டிக்கு போயிருந்தார். இவர் ஊட்டியில என்ன வேலைங்க அவருக்கு?
எதுக்கு சார் போனாரு?
அதான் ராஜ்யசபா கேட்கறதுக்கு தான். 2 பிராமணருக்கு எப்படி ராஜ்யசபா கொடுப்பாங்க?
ஓகே சார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாமக வந்து இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் 2024 இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்கும் வந்து ஒரு உள்கட்சி மோதல் மாதிரி போய்கிட்டு இருக்கு. தந்தை வந்து திமுக கூட கூட்டணி வைக்க இருக்கிறதாகவும் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது உண்மைதானா, இல்ல யாரோட பக்கம் கட்சி போக வாய்ப்பு இருக்கு சார்?
பாஜக பக்கம் போக வாய்ப்பு இருக்கிறது. 2014 நரேந்திர modi வெற்றிக்கு பிறகு 19, 24 இரண்டு தேர்தல்களில் காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது. வட இந்தியாவில் செத்து போச்சு. மாநில கட்சிகள் 8 கட்சிகள், நான் 9 கட்சிகள் பெயரை குறிப்பிட முடியும். அதில் பாமகவும் ஒன்று. ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய சிம்பு சோரேன், ஹேமந்த சோரேன் நடக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாதி பார்ட்டி, மாயாவதியினுடைய பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி, உத்தவ் தாக்கரேயினுடைய யூபிடி சிவசேனா, அஜித் பவார் சரத்பவாருடைய கட்சி, ஏன் ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் ஓமர் அப்துல்லா நேற்று ஓப்பனாக சொல்லிவிட்டார், நாங்கள்லாம் ஆர்டிகல் 370 சப்போர்ட் பண்றோம்னு. ஆக மொத்தம் காங்கிரஸ் மரணம் அடைந்த பிறகு மாநில கட்சிகள் பிளவுபட ஆரம்பித்து விட்டது.
அதனுடைய தாக்கம் தான் தமிழகத்திலும் தெரிகிறது. மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 2029 பொது தேர்தலில் காங்கிரஸ் என்பது அடியோடு மறைந்துவிடும். அப்பொழுது மாநில கட்சிகள் தான் காங்கிரசிற்கு வலுவாக எதிர்ப்பை தரும் அந்தந்த மாநிலங்களிற்கு. அதற்காகத்தான் mk stalin அந்த ராகுல் காந்தியினுடைய ஸ்பேஸை ஆக்குபை பண்ணணும்னு பாக்குறாரு ஆல் இந்தியா லெவல்ல. தினம் மு.க. ஸ்டாலினை பத்தி ஒரு விளம்பரம் வருதுங்க நார்த் இந்தியா பேப்பர்ல, ஹிந்தி பேப்பர்ல கூட வருதுங்க. அவர் ஏதாவது ஒண்ணு பேசுறாரு, அதை போட்டுடுறாங்க. ஸோ ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய ஒதுக்கி தள்ளப்பட்ட இடத்தை ஸ்டாலின் கேப்சர் பண்ணணும்னு பாக்குறாரு. ஒன்று. இரண்டாவது, மாநில கட்சிகள் போய் இப்ப மாவட்ட கட்சிகள் ஆகிவிட்டது. பாமகவை நான் மாநில கட்சி என்று கூற மாட்டேன் நான் ராஜகோபால். காரணம், 5 மாவட்டங்களில் தான் இருக்கிறது. அந்த மாவட்ட கட்சி கண்டிப்பாக உடைந்து விட்டது. எப்படி ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டில் உடைஞ்சதோ அந்த மாதிரி. ஆனால் மாயாவதியினுடைய மருமகன் ஆகாஷ் ஆனந்த் என்பவரை ஒதுக்கி விட்டா திருப்பி சேர்த்துட்டாங்க, திருப்பி அந்த கட்சி ஒண்ணு இல்லாத போயிடுச்சு. தலித் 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 சொல்லிட்டு அந்த மாதிரியான சூழ்நிலையில் ஐயா டாக்டர் பெரியவர் ராமதாஸிற்கு பிறகு 84 வயது ராமதாஸிற்கு பிறகு 50 வயசு மிஸ்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே சண்டை என்பது குடும்ப சண்டை. அது கட்சிக்கு அப்பாற்பட்டதாக வைத்துக் கொண்டாலும், அது காங்கிரசுடன் ஒட்டு போகாது இருந்தாலும், திமுகவை விரோதமாக வைத்துக் கொண்டிருந்தாலும், ராமதாசுக்கும் இரண்டு ராமதாசுக்குமே அண்ணா திமுக தான் பிடிக்குங்க. அவங்க 7.5% ஒண்ணு கொடுத்துருக்காங்க வன்னியர்களுக்காக. திமுக ஒண்ணு பண்ணவே இல்லை இது வரைக்கும். அந்த அஃபினிட்டி அங்க இருக்க, அன்பு பாசம் அங்கதான் இருக்கும். ஆக மொத்தம் இதை வர்ணனை செய்தது மூலமாக என்னுடைய கடைசி கருத்து, பாமக ஒன்றாகிவிடும். எடப்பாடி பழனிசாமி தலைமையை அவர்கள் ஏற்பார்கள் இன்னும் கூடிய ஒரு மாதம் 2 மாதத்திற்குள்.
இப்ப மேற்கு வங்கத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தணும் அப்படிங்கிறதுதான் எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. ஏன்னா அங்க வந்து மிகப்பெரிய வன்முறை போய்கிட்டு இருக்கு. 3 இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன? டெல்லியில இது பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களா சார்?
டெல்லியில் நடக்கக்கூடியது ஜனாதிபதி ஆட்சி வராது. மம்தா பானர்ஜிக்கு ஒரு அனுதாப அலையை உருவாக்க விட மாட்டார் நரேந்திர modi.
ஓகே.
இருப்பினும் மம்தா பானர்ஜி கண்டிப்பாக தோல்வி அடைவார். 34% ஹிந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்காளர்களை வைத்துக் கொண்டு ராஜ்ய அரசியல் நடத்தலாம் என்று மம்தா பானர்ஜி நினைப்பாரே ஆனால் 80% உள்ளக்கூடிய ஹிந்துக்களை கவரக்கூடிய சுவேந்து அதிகாரி என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் மம்தா பானர்ஜியிடம் நெருங்கி பழகி அவர் தான் திரிணாமுல் காங்கிரஸை வளர்த்தார். அவரே இந்த பக்கம் வந்துட்டாரு. முகுல் ராய் போன்றவர்கள் இந்த பக்கம் வந்துட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஆக மொத்தம் வடக்கு அரசியல் என்பது வேறு, மேற்கு வங்காளத்தில் நடக்கக்கூடிய அரசியல் என்பது வேறு. ஒரு வகத்தை வைத்துக் கொண்டு தான் மேற்கு வங்காளத்தில் நடக்கக்கூடிய அந்த வன்முறைகளை எல்லாம் இந்துக்கள் எதிர்க்கிறார்கள். போக போக பாருங்கள், மேற்கு வங்காளத்தில் கண்டிப்பாக மம்தா பானர்ஜி தோல்வி அடைவார், பாஜக வெற்றி பெறும் என்பதுதான் என்னுடைய கருத்து, கடைசி கருத்து நடராஜன்.
தங்களிடம் பேசியதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க pesu tamizha pesu.
Okay sir, எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிகவும் நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.